பெண் காவலர் விஷயத்தில் அவர் கமிட் பண்ணிட்டார் தவிர, இன்றைக்கி ஒரு திருச்சிக்கு போகும்போது பெண் காவலர்களே அவரை பாதுகாப்போட கூட்டிகிட்டு வர்றாங்கன்னா அது கவர்மெண்ட் ஒரு ஐரணியாக தான் அதை வச்சுருக்கிறாங்க.
ஆமா.
எடப்பாடி பலகீனத்தில் வளர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு திட்டமிட்ட நோக்கோட savukku shankar சொல்கிறது தான் நம்ம மறுத்துமே தவிர, தொடர் வழக்குகளால் பாதிக்கப்படுறாரு. அது சட்டத்தின் துணை கொண்டு எல்லாத்தையும் அவர் ஃபைட் பண்ணுவார். ஃபைட் பண்ணி வெளியே வரும்போது பாப்புலாரிட்டியும் அவருக்கு கூட தான் வரும்.
இப்போ ரெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தோட அந்த சிஇஓ ஏன் சார் அரெஸ்ட் பண்ணணும்?
ஜெரால்டு அரெஸ்ட் வந்து அவங்க கான்ட்ரிபியூட்டரி காசாட்டு அவரை எடுக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி, ஒய்ஃப், சில்ட்ரன்ஸ் எல்லாரும் இருக்காங்க. நான் அவங்க வீட்லயும் ரைடு பண்ணி இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை கக்குறாங்களோ ஆளும் அரசு, ஆளும் கட்சி.
நீங்கள் திமுக செய்தி தொடர்பாளரை கூப்பிட்டு கேளுங்க, அவர் அதுக்கு தக்க பதில் சொல்லுவார்.
சார் அது
பத்திரிகையாளர் சங்கம் இருக்காங்க, எவ்வளோ இருக்காங்க, அவங்க அதை குரல் கொடுக்கலாமே.
ஏன் இன்னும் எதுவுமே சொல்லாம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் நானாக பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம் ராதிகா. நல்லா இருக்கு ராதிகா, சொல்லுங்கம்மா.
சார்? ஆளுங்கட்சி நினைச்ச மாதிரியே savukku shankar அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நீங்களும் நிறைய இடத்துல சொல்லியிருப்பீங்க என்னுடைய நண்பர் தான் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவர் இந்த பெண் காவலர்களை பத்தி பேசினது தவறு தான் சார். தவறா இருந்தாலும் இப்படி குண்டாஸ் போட்டு அடுத்தடுத்து அவர் மேல வழக்குகளை போட்டு இந்த அளவுக்கு நடவடிக்கை தேவையா?
அவரை பொறுத்தளவில் என்னோட பார்வை, அவர் எதிர்கட்சி ரோலை பண்ணி இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய தமிழகம் முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினார். சவுக்கு சங்கரை தெரியாதவங்களே கிடையாது.
ம் கிடையாது.
அதனால் நான் வெப்புலகின் சூப்பர் ஸ்டார்னு தான் அவரை சொல்லுவேன்.
அன்னைக்கு சொன்னீங்க. ஆமா.
அவரும் எப்போ பார்த்தாலும் கலக்கிறீங்க சவுக்கும்பேன், சார் சாருன்னு சொல்லிட்டு போயிடுவார். எம்எல்ஆர் அன்பு அன்பாட்டும் பாசமாட்டும் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர். நம்ம சின்ன விஷயம்னாலும் நன்றியோடு இருக்கணும்.
ம்
அவருக்கு என் எனக்காக ராமதாஸையும் அன்புமணியும் சின்ன மாங்காய் பெரிய மாங்கான்னு அடித்தார். அதே மாதிரி சசிகலா விஷயத்தில் வெப்பேரியில் உள்ள திராவிட கழகம் சொன்னதும் எடுபடலை, மயிலாப்பூரில் உள்ள எல்லாரும் இல்லை, ஒரு சில சுப்பிரமணிய சாமி போன்ற பிராமணர்கள் சொன்னதும் எடுபடலை, நீ சொன்னது எடுபட்டு you are த கிரேட்டுன்னு அந்த வெப்பேரி மயிலாப்பூர் ரெண்டுமே தோற்று போச்சு.
ஓகே
ரவீந்திர துரைசாமிங்கிற இண்டிவிஜுவல் ஜெயித்தான்னு என்னை பாராட்டி எனக்காக உண்மையை பாராட்டி இது பண்ணும்போது அந்த savukku shankar நம்ம நன்றியை பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம்.
பாராசி ஓகே
அதே மாதிரி அண்ணன் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராதங்கும் போது என்னை போட்டு வாரு வாருன்னு வாரி அப்படியே ட்ரால் பண்ணி ரொம்ப கடுமையாக கொல்லு கொல்லுன்னு கொன்னார். அதுவும் நியாயம்தான்.
ஓகே கரெக்டு தான் சார். அந்த டைம்ல அவர் வரல,
நம்ம சசிகலா, ஆமாம், சசிகலா விஷயத்தில் நீ ஜெயித்துட்டங்கிறதும் அவர் பாராட்டுறாரு.
ஏத்துக்கிட்டு
அதே மாதிரி வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டோ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், கோவை செட்டியார், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், இந்த மாதிரி குறும்ப கவுண்டர் இந்த மாதிரி சமூகங்களுக்காக நீ குரல் கொடுக்கங்கும் போது எக்ஸ்ட்ராடனரியாக ravindran duraisamy நிற்கும்போது என்ன புரோக்கர்னு அன்புமணி சொல்லும்போது சின்ன மாங்காய் பெரிய மாங்கான்னு ராமதாஸையும் அன்புமணியும் அடித்தார். அந்த இடத்துலலாம் நமக்காக ஸ்ட்ராங்காக நின்னவர்.
ம்.
பட் பெண் காவலர் விஷயத்தில் அவர் கமிட் பண்ணிட்டார் தவிர, இன்றைக்கி அவர் திருச்சிக்கு போகும்போது பெண் காவலர்களே அவரை பாதுகாப்போட கூட்டிகிட்டு வர்றாங்கன்னா அது கவர்மெண்ட் ஒரு ஐரணியாக தான் அதை வச்சுருக்கிறாங்க, நமக்கு தெரியுது.
ஓகே. ஆமா.
மற்றபடி அவர்கிட்ட நமக்கு என்ன கருத்து முதல்னா, எடப்பாடி கூட இருபது சீட்டு காங்கிரஸ் வந்துடும். நம்ம சொன்னோம் காங்கிரஸ் கூட்டணி போக மாட்டாங்க. நான் பேசிட்டேன், எல்லா காங்கிரஸ் எம்பிகள்கிட்டையும் பலரையும் நான் டிக் பண்ணிட்டேன். ஒரு சிலர் கூட எடப்பாடிக்கு ஓரளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்றவங்க கன்னியாகுமரியிலலாம் எடப்பாடிக்கு சிங்கிள் டிஜிட் கூட இல்லைன்னு விஜய் வசந்த் சர்வே எடுத்து சோனியா காந்திகிட்ட கொடுத்துட்டார். எனக்கு தெரியும், நம்ம நம்மளும் அதை சொன்னோம், அவங்க அந்த மூவ்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அந்த தரப்பு.
ஓகே. ம்.
ஸோ அவர் வந்து இருபது சீட்டு காங்கிரஸ் வரும்னு சொன்னால் வராது, டெபாசிட் தேரான்னு தான் காங்கிரஸ் நினைக்கிறாங்கன்னு சொன்னோம்.
ம்.
அதே மாதிரி அஞ்சு சீட்டுக்கு திருமாவளவன் வந்துடுவாருன்னு savukku shankar சொன்னார். நம்ம என்ன சொன்னோன்னா பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும், இது வன்னியர் கட்சி, அது பறையர் சமூகம் seeman பின்னாடி போயிடுவாப்புல, இது வந்து திருமாவளவனுக்கு பத்து வருஷம் அரசியல் போயிடும்னு சொன்னோம்.
ம், ம், ம்.
நம்ம சொன்ன மாதிரி அவர் அணிமாறல.
ஓகே.
வட தமிழகத்தின் வெற்றி வீரரான திருமாவளவன் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக யாராவது சொன்னால் வேணால் அணி மாறலாமே தவிர மற்றபடி மாறினா மக்களும் ஏற்றுக்கிட மாட்டாங்க, தோல்வி அடைய செய்திருவாங்க.
திமுகல இருந்துட்டாரு. ம்.
மக்கள் இன்னைக்குள்ள வாட்ஸ்அப், Facebook இந்த சமூக வலைத்தள உலகத்தில் அணி மாறினா அது காலி தான், அணி மாறின கட்சியை காலி பண்ணிடுவாங்க.
ஆமா.
நம்மளே திருமாவளவன்கிட்ட சொன்னோம், அணி மாற மாறினா உங்கள் இமேஜ் போயிடும், ரெண்டாயிரத்தி ஒம்பது ராமதாஸ் மாதிரி ஆயிடுவீங்கன்னு நம்ம சொன்னோம்.
ஆமா. ம்.
அதே மாதிரி கமல்ஹாசனுக்கு அஞ்சு சீட்டுன்னாரு. நம்ம சொன்னோம் கமல்ஹாசனை ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுவார், அவர் எதிர்ப்பு ஓட்டு இல்லாதவர், கமல்ஹாசன் பிரச்சார பலம் உள்ளவர், ஈரோடு கிழக்குலே திமுக அணிக்குள்ளே வந்துட்டார், மோடி எதிர்ப்பில் அது சுமுத்தா போயிடும். அதே வேளையில் ராமதாஸ் வந்து எதிர்ப்பு ஓட்டு உள்ளவர், திமுக கூட்டணிக்கு வர முடியாதுன்னு நம்ம சொன்னோம். இவர் ராமதாஸை சேர்க்குறாங்க, திருமாவளவன் வெளியேறாருன்னு ஒவ்வொரு விஷயமும் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக பொய் பொய்யா நண்பகத்தன்மையற்ற இதை பண்ணார்.
ஓகே.
அதுதான் நம்ம சவுக்கு சங்கர்கிட்ட மாறுபடுறோம். இருபது சீட்டு எடப்பாடி ஜெயிப்போம்னு அவர் எம்ப மக்களவையில் ஜெயிப்பாருங்கிறார். எப்படிங்க வரும்? முப்பத்தஞ்சு சீட்டு திமுக அணி வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு கமல்ஹாசன் கூட்டணி, அதிகார பலம், கொஞ்சம் தொண்டர்கள்ட்ட சோர்வு, இது சில ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பெல்லாம் இருக்கலாம், நான் மறுக்க வரல.
இருக்கலாம்.
அது நம்ம ஸ்டாலினை போட்டு வக்காலத்தை வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பட் யதார்த்த சூழ்நிலை எதிரணி சிதறி நிற்கும் போது திமுக அணி முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே வரும். நீங்கள் எடப்பாடி கீழே போயிடக்கூடாது, சீ seeman எடப்பாடி பலகீனத்தில் வளர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு திட்டமிட்ட நோக்கோட savukku shankar சொல்கிறது தான் நம்ம மறுத்தமே தவிர மறுபடி அவருக்கு வேல்யூவும் மக்கள் ஆதரவும் எதிர்க்கட்சி தலைவர் அவர் செயல்பட்டதும் ஒரு பெரிய லெவலில் தான் சவுக்கு சங்கருங்க, நமக்கு மறுக்க முடியாது.
ஆமா. ம்.
இன்றைக்கி வந்து அவர் தொடர் வழக்குகளால் பாதிக்கப்படுறாரு. அது சட்டத்தின் துணை கொண்டு எல்லாத்தையும் அவர் ஃபைட் பண்ணுவார். ஃபைட் பண்ணி வெளியே வரும்போது பாப்புலாரிட்டியும் அவருக்கு ஹெவியாக தான் இருக்கும், கூட தான் வரும்.
கூட தான் வரும்.
அதை நான் மறுக்க வரல, கூட தான் வரும். அவர் ஸ்டாலினை எதிர்க்கிறத நம்ம விமர்சிக்கலை.
ஓகே சார்,
அது ஜனநாயகத்தில் ஒரு ஆளுங்கட்சிக்கு பத்திரிகை இதில் வந்து எதிர்ப்பு தேவை தான்.
தேவைதான்.
அப்போ இடித்து இடித்துரைக்கிறதுக்கு ஒரு பத்திரிகையாளர்கள் தேவை தான்.
ஓகே,
அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் எடப்பாடிக்கு முட்டு கொடுக்கறது, சம்பந்தம் இல்லாமல் பொய் பொய்யா முட்டு கொடுக்கறது, எடப்பாடிக்காக seeman எடப்பாடியை பலவீனப்படுத்திடுவாரோன்னு சீமானை திட்டமிட்டு இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லைங்கிறது தான் என்னோட பார்வை. சவுக்கு சங்கரை பொறுத்தளவில் சட்டம் சட்டத்தின்படி அவர் எல்லா இதையுமே அவர் உடைச்சிட்டு வரட்டு. அரசு வந்து அவரை அவருடைய ஹீட்டில் பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துக்குள்ளே அவர் மாட்டிட்டார், இதில் விடக்கூடாதுன்னு அரசாங்கம் செயல்படுறதும் தெளிவாக தெரியுது.
அரசாங்கம். அதான் நீங்க சொன்ன மாதிரி ஒரு கேஸ்ல அரெஸ்ட் பண்ணவங்க அடுத்து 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 அவர் மேல அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்க்கு எதிராக அவர் போட்ட வீடியோக்கும் கேஸ் போட்டு தான் குண்டாஸ்ல வந்துட்டு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது இல்லாம அடிச்சிருக்காங்க, கையை உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கல. ஆனா அவர் வழக்கறிஞர் சொன்னதுல இருந்து தான் தெரிஞ்ச விஷயம், ஜெயில்ல அடிக்க கூடாது அப்படின்ற ஒரு ரூம் புறம்பானது.
கண்டிப்பாக அது சட்டத்துக்கு புறம் சட்டத்துக்கு புறம்பானது தான்.
ஆ
அதில் சட்டத்தின் துணை கொண்டு அதை நிரூபித்து அந்த அடித்தவங்க கூட தொப்பியை கலத்தக்கூடிய அளவுக்கு, அவங்க பதவி போகக்கூடிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும்.
எதிர்
சையட் அகமதுன்னு நெல்லை மாவட்டத்தில் ஒரு என்னோட ஒரு வழிகாட்டி மாதிரி, என்னோட குரு மாதிரி எங்கள் ஊரில் எனக்கு சின்ன வயசுல அரசியல் பண்ண ஜாபர் அலி அண்ணன் அட்வொகேட் தான் வரும்.
ஓகே ஓகே ம் ஓகே சார்.
ஜாபர் அலி அண்ணன் அட்வொகேட் தான். அவருக்கு மாமனார். அவர் வந்து இந்த போலீஸ் எக்ஸஸுக்கு வந்துட்டாருனாலே அந்த போலீஸ்காரருக்கு பதவி போச்சு, தொப்பி கலந்துரும்பாங்க எங்கள் ஊரில்.
ம் ஓ ஸ்ட்ராங்கான ஆ
அந்த அளவுக்கு போலீஸ் அட்ராசிட்டி, எக்ஸஸ், சட்டத்தை மீறி போலீஸ் இதுக்கு வந்து சையட் அகமதுங்கிற நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய கிரிமினல் அட்வொகேட் வந்து அதை எடுத்து பண்ணுவார்.
ஓகே, சவுக்கு சங்கருக்கு அவர் தான் இப்போ.
இல்லை இல்லை, அவர் இப்போ ரொம்ப வயசாயிருக்கும்.
ஆ ஓ ஓகே ஓகே சார்.
அந்த மாதிரி திறமையான வழக்கறிஞர்கள் மூலமாக இந்த இவருக்கு சிறையில் வந்து இவருக்கு எதிராக இது ஃபோல்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்குது, சட்டத்துக்கு புறம்பாக ஃபோல்ஸ் பயன்பட்டிருக்குன்னு நிரூபித்தா அதை செய்த அந்த கான்ஸ்டபிள்கள், அந்த சிறை காவலர்கள் வந்து பதவி பறி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதான் என் கருத்து.
இருக்காரு இருக்காரு காவலர்கள். இல்லை, அதான் அவர் ஓப்பன் அப்பா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. செந்தில்குமார்ன்ற ஜெயிலர் தான் அவரை வந்து அடிச்சதாகவும் தன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு கோவை சிறையில அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ எழும்பூருக்கு வரந்தப்பவும் அவர் ஓப்பன் அப்பா இந்த ஸ்டேட்மெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காரு சார். அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அவரோட மீடியால வந்து நிறைய முக்கியமான ஆவணங்கள்லாம் வந்துட்டு எடுத்துட்டு போனாங்க. அதிமுகவுக்கு சார்பான நிறைய முக்கியமான ஆவணங்கள், அதே மாதிரி விலை உயர்ந்த கேமராக்கள், அதெல்லாம் சிஸ்டம் கேமரா இதெல்லாமே எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றாங்க. அது ஒரு மீடியா, அது அவரோட கருத்து தெரிவிச்ச ஒரு மீடியாவா இருந்தாலும் அதுக்கு சீல் வச்சு இந்த மாதிரி ரைடெல்லாம் விட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது அவங்க சாட்சிகளை வச்சுட்டு தான் எடுத்திருப்பாங்க. என்னென்ன எடுத்திருப்பாங்கன்னு மகசர் தயார் பண்ணியிருப்பாங்க, அதை இது பண்ணியிருப்பாங்க, கூட இண்டிபெண்டன்ட் விட்னஸ் ரெண்டு வரை போட்டிருப்பாங்க.
ஓகே. ம் ஓகே.
அது இல்லாமல் எடுத்தால் அதுக்கும் நீதிமன்றத்தில் ரெமெடி இருக்குது. பொதுவாக இப்படி தான் செய்வாங்க.
ஓகே ஓகே.
அதில் தப்பாக செய்தாங்கன்னா அது தப்பாக நிரூபித்தா அந்த தப்பாக செய்தவங்களுக்கு வந்து பதவி இழக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும்.
இப்போ ரெட்ஃபிக்ஸ் நிறுவனத்தோட அந்த சிஇஓ ஏன் சார் அரெஸ்ட் பண்ணணும்? ஏன்னா நம்ம வந்து பொறுப்பு துறப்பு போட்டுறோம். இப்போ நம்ம ரெண்டு பேருமே பேசுறோம், ஏதாவது வேறுபட்ட முரண்பாடு உள்ள கரு அப்படி சொல்ல வரல சார்.
இப்போ நான் தான் பொறுப்பு, நீங்கள் பொறுப்பு இல்லை.
உங்களை அரெஸ்ட் பண்ணா கூட விட்டுற மாட்டோம், இருந்தாலும் சொல்றேன்.
என்னை அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பிரிமா பேசி கேஸும் ஒன்றும் வராது. அப்படி வந்தால் நான் அதை ஃபேஸ் பண்ணுவேன். அது தமிழக அளவில் ஒரு பெரிய நிகழ்வாக தான் இருக்கும்.
நீங்க
ஏன்னா தர்ம நியாயம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருப்பேன். அதை மீறி எனக்கு எதிராக யார் வந்தாலும் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு அரசியல் ரீதியான பாதிப்பு ஏற்படும்.
ஓகே சார். இல்ல சார், அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றோம்.
இல்லை, இருக்கட்டும் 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 ம் இருக்கட்டும்.
பொறுப்பு துறப்பு ஒரு பொறுப்பு துறப்பு போட்டுறோம். நீங்க சொல்ற கருத்து வந்து எனக்கும் எங்க ஊடகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஒரு நெறியாளரா இந்த கேள்வி கேட்கறேன்.
இல்லை, நம்ம நீதி நியாயம் சட்டப்படி தான் நிற்போம். ஏன்னா சி வி சண்முகம் கூட எனக்கு எதிராக வழக்கு கொடுத்துருக்காரு.
ம்
அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாதுன்னு நான் சொன்னேன். அது காவல்துறையும் அதை எடுக்கலை. அவர் கோர்ட்டுக்கு போய் ஐயோ ஐயோ
சார் சார் பயப்படாத பயப்படாதீங்க சார். அந்த அளவு கேள்வியெல்லாம் கேட்கவும் மாட்டேன் நான். இப்போ அந்த மாதிரி ஜெரால்டு அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு எந்த அளவுக்கு சார் நியாயம் இருக்கு அதுல?
ஜெரால்டு அரெஸ்ட் வந்து அவங்க கான்ட்ரிபியூட்டரி காசாட்டு அவரை எடுக்கிறாங்க.
ஓகே,
அந்த நீதிமன்றமே குமரேஷ் பாபு சொன்னனால காவல்துறைக்கு அது வந்து ரொம்ப எளிதாக போகுது.
அவர் அரெஸ்ட் பண்றது. அண்ட் அவர் வீட்டில் ரைடு போய் அவங்க ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி, ஒய்ஃபு, சில்ட்ரன்ஸ் எல்லாரும் இருக்காங்க. அண்ட் அவங்க வீட்லேயும் ரைடு பண்ணி இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை கக்குறாங்களோ ஆளும் அரசு, ஆளும் கட்சி. ஏன்னா இது ஆப்வியஸாக ஓப்பன் அப்பா தெரியுதுல்ல, இது யார் பண்றா, எதனால இதை பண்றாங்க அப்படிங்கிறது.
நீங்கள் திமுக செய்தி தொடர்பாளரை கூப்பிட்டு கேளுங்க, அவர் அதுக்கு தக்க பதில் சொல்லுவார்.
சார் சார் நான் சொன்னதுனால நீங்க வந்துட்டு சொல்ல மாட்டீங்களா?
ஏன்னா
அப்படிலாம் இல்லை சார், நாங்க நியாயமாக தான் கேள்வி கேட்போம்.
ஓகே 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 ம் இல்லை, அதில் கொஞ்சம் போலீஸ் எக்ஸஸ் இருக்கலாம்.
சொல்லுங்க சார். இப்போ அதுல பத்திரிகையாளர் சுதந்திரம் பறிக்கப்படுதா? ஓகே, பத்திரிகையாளர் சுதந்திரம் பறிக்கப்படுது, உண்மைதானே சார்? அது
பத்திரிகையாளர் சங்கம் இருக்காங்க, எவ்வளோ இருக்காங்க, அவங்க அதை குரல் கொடுக்கலாமே.
ஏன் இன்னும் எதுவுமே சொல்லாம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் நானாக பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்?
இல்ல சார், உங்க நெருங்கிய நண்பர் அவரு.
இல்லை, அது நான் அது அவர் சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லிட்டேன், அவர் மக்கள் மத்தியில் பெரிய பாப்புலர்னு சொல்லிட்டேன், எனக்காக நின்னவருங்கிறதை நான் பதிவு பண்ணிட்டேன், அந்த சம்பவங்களையும் சொல்லி சொல்லிட்டேன்.
ஆமா, ஓகே,
மற்றபடி எடப்பாடி விஷயத்தில் எனக்கும் அவருக்குள்ள மாறுபட்ட கருத்து வேறுபாடுகளை நான் சொல்லிட்டேன்.
கருத்து வேறுபாடு இருக்கு. ஓகே, ஏன் அதிமுக எதுவுமே சொல்லல? அவர் வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் போட்டிருந்தாரு. ஐ மீன் போட்டிருந்தாருன்னா ஆப்வியஸ்லா
அதிமுக சொல்லாத சொல்லாத காரணம் பெண் போலீஸ் வர்சஸ் சவுக்குன்னு சொல்லும்போது பெண் போலீஸ் வந்து தராசு தட்டில் வெயிட்டேஜ் ஜாஸ்தின்னு நினைக்கலாம்.
பெண் போலீஸ் தான் முக்கியம், வெயிட்டேஜ். அதனால அவங்க எதுவுமே சொல்லலை சார். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு? ஏன்னா அவர் வந்து இதுக்கப்புறம் நான் அவதூறா பேச மாட்டேன் அப்படின்னு savukku shankar சொன்னதா ஒரு வக்கீல் வந்து ஓப்பன் அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இனிமே அவர் வந்து வெளியில வந்தாலும் வீடியோக்கள் போட்டாலும் யாரையும் அவதூறு பரப்புற மாதிரி பேச மாட்டேன்.
இல்லை, அவதூறுங்கிறது வந்து யார் முடிவு பண்ணுறது, அவதூறா அவதூறு இல்லையான்னு?
இல்லை, இந்த மாதிரி ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதுவும் லேடி போலீஸை குறிப்பா குறிப்பிட்டு பேசினாரு இல்லையா, அந்த மாதிரி நான் இதுக்கப்புறம் தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேச மாட்டேன்.
அப்போ அப்படியெல்லாம் அவர் சொல்லலை, அவதூறாக பேச மாட்டேன்னு பிளாங்கெட்டாக தான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆமா,
ஸோ அவர் வந்தாலும் மீண்டும் தன்னுடைய பணிகளை செய்வார். நம்ம கருத்து சட்டத்துக்கு உட்பட்டு யாரும் நிற்கணும், அவ்வளோதான்.
வீடியோக்கள் போடுவாரு. யா ஓகே சார்.
இப்போ நான் வந்து மிதுன் பழனிசாமி எல்லாம் பேசுவேன், மரியாதையாக தான் பேசுவேன்.
ஆமா
இது சசிகலா அம்மையாருக்கு எதிராக எங்கள் டீம் வந்து அரசியல் ரீதியாக எல்லாருமே வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணிட முடியுங்கிற லெவலில் நாங்கள் கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லை, பிஜேபியின் குழு அலை அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வரமாட்டார்லாம் சொல்லி தான் நாம் அதை செய்தோம்.
ம்.
பெரிய அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய ஐயா மா நடராசன் அவருக்கு எதிராக தான் நாம் அந்த இடத்துக்குள்ளே சசிகலா அம்மையார் நாளைக்கு இது பல்கலைக்கழக மண்டபத்தில் பதவி இருக்கிறாரு, சீஃப் மினிஸ்டர் ஆகிறான்னு நண்பர் பாண்டே. பல விஷயத்தில் எனக்கும் பாண்டேக்கும் கருத்து ஒற்றுமை உண்டு, சில விஷயத்தில் மாறுபாடுகள் உண்டு.
ரங்கராஜ் பாண்டே அவர்கள். ஓகே.
ரங்கராஜ் பாண்டேலாம் சொல்லும்போது அதெல்லாம் கவர்னர் வரமாட்டாருங்கன்னா நம்ம சொல்லி இது பண்ணோம். இவர் நம்ம ஆசீர்வாதம் ஆச்சாரி வந்து தன்னோட உயிரே காப்பாற்றின சசிகலா அம்மையார்லாம் விவாதத்தில் நான் இவர் திராவிட இயக்க எழுத்தாளர் சகோதரர் முத்துக்குமார் எல்லாம் விவாதத்தில் இருக்கும்போது வந்து உங்கள் பர்சனலாக விடுங்கங்க அவர் இவரை சொன்னார். நான் சொன்னேன் சசிகலாவுக்கு பதவி பிரமாணம் வைக்க கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னேன். ஏன்னா அந்த இடத்துல வந்தால் சசிகலா தான் சீஃப் மினிஸ்டர்.
வந்தார். ஆமாம்,
நம்ம அது நமக்கு அன்றைக்கி நெசிட்டி இருக்குது. ஐயா நடராஜன் எதிராக கருத்தியல்ல நடராஜன் ஐயாவுக்கு மனைவியை வந்து நாம் சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ஏழு தடவை டெல்லி போனோம், அருண் ஜேட்லியை பார்த்தோம், ஜவடேக்கரை பார்த்தோம், சுரேஷ் பிரபுவை பார்த்தோம்.
மொத்தம்
இப்படி எல்லா நம்ம ரெப்ரசன்டேஷனை மோடி அமித்ஷாட்ட கொடுத்தோம். அவ்வளவு வேலைகளும் நம்ம செய்தோம், வெளிப்படையாக தான் நம்ம செய்தோம். இது நம்மளோட அரசியல் போராட்டம், எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். அதே மாதிரி சசிகலா அம்மையார் வந்து பொறுப்பு பொதுச்செயலாளர் காரணமே சசிகலா புஷ்பா அம்மையார் வந்து மெம்பர்ஷிப் கார்டை கொஸ்டின் பண்ணாங்க.
ம்
யாரை? சீஃப் மினிஸ்டர் ஆக இருக்க வேண்டியவங்களை.
இருக்கிறவர். ஓகே
அப்போ நமக்கு அன்னைக்கு தேவை இருந்தது, அந்த ஃபைட்டை பண்ணோம். அதே மாதிரி ஸ்டாலினுக்கு எதிராக நம்ம ஃபைட் பண்ணோம்னாலும் கூட ஒன் டு ஒன்னில் தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். நமக்கு அதில் ஒரு பெரிய ரோல் வரும்னா நம்ம அந்த இதை பண்ணுவோம். அது மாதிரி அது இல்லாமல் சும்மா பழக்கருப்பையா மாதிரியும் தமிழறி மணியை மாதிரியும் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் நம்ம யாரையும் பண்ண மாட்டோம். அது வெளிப்படையாக நம்ம சொல்லிட்டு தான் அன்னைக்கு பெரிய பவராக இருந்தது.
ஓகே சார்.
நான் ஸ்டாலினோட பத்து மடங்கு அவங்கெல்லாம் வந்திருந்தால் விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அவங்களாம் சாதாரண நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை சார், அப்பெல்லாம் யாரையுமே நினைக்கல.
ஆ, பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய ஆளுங்க அவங்க வந்திருந்தாங்கன்னா மோடிக்கு எதிராக இந்திய அளவிலே ஐயா மா நடராசன் அரசியலை பண்ணியிருப்பாப்புல.
ஆ, ஈடுபட்டிருப்பார். ஓகே
அப்போ மா மா நடராசன் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக காவல்துறை அதிகாரி மேலே வழக்கு தொடும்போது நாம தான் அவருக்கு எதிராக அவங்க மனைவி போயஸ் கார்டனில் இருக்கும்போதே நம்ம குரலை ஓங்கி ஒழிச்சோம். அப்போ நமக்கு அதெல்லாம் நியாயம் இருந்து தேவை இருந்தது.
ஓகே.
அதுக்கு தான் நம்ம பண்ணிட முடியுமே தவிர வெட்டியாக போய் தேவையில்லாமல் போய் ஆளுங்கட்சி அரசாங்கத்துக்கிட்ட நம்ம ஏன் மோதணும்? நாளைக்கே வந்து ஒரு ஒன் டு ஒன் வரட்டு ஸ்டாலினுக்கு எதிராக, அப்போ நம்ம பணிகளை நாம் கருத்துக்களை நம்ம நாம செய்வோம்.
நியாயமான கருத்துக்களுக்கு நீங்க குரல் கொடுப்பீங்க. ஓகே.
இப்போ நிச்சயமாக வந்து நம்ம டாக்டர் ஐயா ராமதாஸ் எதிர்த்தாலும் சரி, அவர் வன்னியர்களுக்கு உறுதியானவர்னு சொன்னோம். அவருக்கு அவரால் தான் நம்ம தமிழ்நாட்டில் பாப்புலர்னால தரக்குறைவான ஒரு வார்த்தையை அவருக்கு எதிராக நம்ம சொல்ல மாட்டோம்.
யூஸ் பண்ணல. ஓகே.
பட் அலையன்ஸ் ஆப்ஷன் வரும்போது பிரஜாதிகளை அவருக்கு எதிராக திருப்புறது நம்ம சமூக உரிமை, அதை நம்ம செய்யத்தான் செய்யும். அதே மாதிரி அன்புமணி ராமதாசனாலும் சரி, நம்மளை புரோக்கர்னு சொன்னதுக்கு அரசியல் ரீதியாக அவருக்கு எதிராக நகர்வுகள்ங்கிறது வேறு, மோடி அவருக்கு கொடுக்க முக்கியத்துவத்தை நம்ம ரெகனைஸ் பண்ணி பேசுகிறதுங்கிறது வேறு விஷயம்.
ம்.
இப்போ எடுத்துட்டிங்கன்னா Edappadi palanisami அவர்கள், அவருக்கு ஒரு அலையன்ஸ் இது கிடைக்காதுங்கிறதுக்கு நம்ம ஜனநாயக ரீதியாக நம்ம செயல்படுறதுங்கிறது வேற. அவரை கண்ணா பின்னாணி திட்டுறக்குரிய எதுவுமே நம்ம செய்கிறது கிடையாது. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்தவர், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டப மாட்டு டெல்டாவை அனௌன்ஸ் பண்ணது, குடிமராமத்து பணிகளை பண்ணவர், எட கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார், ஏது எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னாலாம் நம்ம மெரிட்டில் தான் நம்ம அந்த விஷயங்களை அணுகிட்டு இருக்கோமே தவிர, savukku shankar வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரபல கலைஞரே சொல்லும்போது பேசுகிறத பற்றி பிரச்சனை இல்லை, ரொம்ப கண்ணியக்குறைவான வார்த்தைகளை பேசுகிறாருன்னு.
ஓகே
அவர் ஒரு நல்ல மனுஷன், ரொம்ப ஒரு நல்ல மனுஷன்.
ஓகே
அந்த மனுஷன்லாம் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாங்க தான் நம்ம பார்வை. ஸோ சட்டத்துக்கு உட்பட்டு யாரும் செயல்படணுங்கிறது தான் உண்மை. நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம திமுக அரசுக்கு எதிராக ஒன் டு ஒன் நாளைக்கு கொண்டு வரதுக்குன்னா மொத ஆளாக நின்று நாம் அதை
கரெக்டாக பேசி தப்பிச்சிட்டீங்க.
மொத ஆளாக நின்று நம்ம அதை செயல்படுறதுக்கு சரியாக இருக்கும். அதே வேளையில் மீண்டும் சொல்கிறோம், Edappadi palanisami தலைமையில் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
ஸ்டாலின் ஓகே, அதான் நியாயமான கருத்தை நீங்க வந்துட்டு வெளிப்படையா சொல்லிடுவீங்க.
இதுதான் இதான் அதான் இதில் சவுக்கு சங்கருக்கும் நமக்குள்ள அந்த டிஃப்ரென்ஸ் அதுக்குள்ளே தெரியுதா?
ஓகே, டிஃபரன்ஸ் ஓ புரியுது சார், புரியுது.
சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கருக்கும் மனிதநீதிக்கு மனிதநீதி நியாய உணர்வோட பேசக்கூடிய நமக்குள்ள டிஃபரன்ஸு இந்த டிஃபரன்ஸ் தெரியுது.
ரவீந்திரனுக்கும் வித்தியாசம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்போ ஜெரால்டு அவர் மேல குண்டாஸ் போட வாய்ப்பு இருக்கா?
ஜெராஸ் மேலே குண்டா சொல்லவெல்லாம் ஜெரா ஜெராடு மேலே போகாது.
ஆனா ஒரு மூணு மாசம் ஆக்கிடுவாங்களா சார் ஜாமீன் கொடுக்க?
ஜாமீன் கோர்ட்டு முடிவு பண்ணோம். அவருக்கு அந்த குமரேஷ் பாபு சொன்னதுனால தான் அவருக்கு அது நெகட்டிவாக போகுது.
ஓகே.
மற்றபடி அவருக்கு நீங்கள் பொறுப்பு தரப்புங்கிறதும் நான் வந்து எனக்கு மோட்டிவ் கிடையாது, வந்தவருக்கு தான் மோட்டிவ் இருக்குதுங்கிறதுலையும் அவருக்கு பெயிலுக்கான கிரவுண்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
பட் ஒரு ஜட்ஜி வந்து இவர் தான் பேசுறதுக்கு தூண்டி விட்டார், இவரும் அவரும் செட்டப்பு கான்ட்ரிபியூட்ரி இது அபட்மெண்ட் பண்ணவருங்கிற மாதிரி ஒரு நீதி அரசரே சொல்லும்போது காவல்துறைக்கு அது வந்து லகுவாயிருது.
ஓகே, செட்டப்பு ஓகே கான்ட்ரு ஆ அதான் சார், எதுவுமே நம்ம வந்துட்டு பொறுத்திருந்து தான் savukku shankar அவர் வழக்குலையும் பார்க்க முடியும், ஜெரால்டு சார் அவர் வழக்கையும் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நியாயமான கருத்துக்களை முன்னிறுத்தி
Politics high risk business, politics high risk business. Savukku risk எடுத்து போகிறாரு, வரட்டு.
போறாரு.
நமக்கு ஒரு சகோதரருங்கிறதுல சவுக்குங்கிறதுல நம்ம நமக்காக அவர் பல இடங்களில் நின்னாருங்கிறத நம்ம நன்றி உணர்வோடு அதை பதிவு பண்ணுறோம்.
பெயிலாய் வந்தால் போய் பார்ப்பீங்க அவரை?
இல்லை, அப்புறம் ஆதன் ஆஃபீஸில் பலமுறை அவரை நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கேன். ஓகே சார், அதான் எப்பயுமே ரெண்டு பேருக்கும் என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்தா பார்க்க முடியும். ஏன்னா அரசியலில் நிறைய சுவாரஸ்யமான நகர்வுகள் வந்து டெய்லி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் இந்த வழக்கும் ஒன்று. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.